ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், mahanadi சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கு ப்ரோமோ பார்க்கலாமாங்க. எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் அவங்க பாட்டிக்கிட்ட, நீங்கள் நீ இது மாதிரி பண்ணியிருக்க கூடாது பாட்டி, ஆனால் நீங்கள் இவ்வளவும் பண்ணிவிட்டு ஆனால் பண்ணாத மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் கொடுத்துட்ருக்கீங்க, ஆனால் நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் கனவுகளை கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டிக்கிட்ட கேட்டுட்ருக்காங்க. அப்படி என்ன பண்ண விஜய், உன் நல்லத்துக்காக தான் நான் அங்கே காவேரியை நான் பிரித்து வைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், ஆனால் நீ இது மாதிரி சொல்லுவேன்னு எதுக்காக நீ இந்த வார்த்தையை நீ என்கிட்ட இருந்து என்கிட்ட கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி, நீங்கள் இது மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் அப்பயே நினச்சிருந்தேன்னா இந்த வீட்லேயே நான் இருந்திருக்க மாட்டேன். நீங்கள் இது மாதிரி பண்ணிவிட்டு என்கிட்ட எவ்வளோ பார்த்தீங்கன்னா கோவமாகவும் பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா காவேரி பாட்டிக்கிட்ட போயிட்டு எதுவுமே பேசாதீங்க, எதுவும் பிரச்சனை வேணாம் தான் சொன்னால், நீங்கள் அவளுக்கு போய் இப்படி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியை கேட்கவும் உடனே பாட்டியுமே என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உன் நல்லதுக்காக தான் பண்ணேன், அவளை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இங்கே பசுபதி உன்னை தான் பழி வாங்கிட்டு இருக்கான், ஆனால் பசுபதியால் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு, அது காவிரியால் தான் சொல்லிட்டு நான் சாகிறதுக்குள்ளே உன்னை நல்லது பண்ணி வச்சுட்டு நான் செத்துடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். அதனால தான் நான் காவேரி கிட்ட டைவர்ஸ் நோட்டீஸில் சைன் பண்ண சொன்னேன். நான் வேற எந்த எண்ணத்தோடு நான் பண்ணல, ஆனால் நீ என்னை பார்த்து இப்படியேப்பட்ட ஒரு வார்த்தையை என்னை கேட்ட, அதனால எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்லும். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே கல்யாணி, நீ என்ன சொன்னாலையும் நீ பண்ணது தப்பு தான், இங்கே விஜய் விருப்பம் இல்லாமல் நீ காவேரி வீட்டுக்கு போனதே ஃபஸ்ட்டு தப்பு தான், நீ அங்கே போயிட்டு சும்மா பேசிட்டு வந்ததுதான் பரவாயில்ல, ஆனால் நீ இப்போவே சைன் போடணும்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா மென்டல் சார்ஜ் டார்ச்சர் பண்ணியிருக்கிறது தப்பு தான் கல்யாணி. ஆனால் நீ பண்ணது பண்ணிட்டுமே இங்கே விஜய்கிட்ட ஒன்றுமே பார்த்தீங்கன்னா காவேரி பிரிப்பேன் பிரிப்பேன் தான் பேசிக்கிட்டு இருக்க, அவன் தான் பார்த்தீங்கன்னா காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றான், நீ அவன் வாழ்க்கையில் ஏன் குறுக்க நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க விஜய் அவங்க தாத்தாவும் கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா கல்யாணி பார்த்தீங்கன்னா கே கேட்டுக்கிட்டு, நீங்கள் விஜய் கூட காவேரி கூட தான் சேர்ந்து வாழணும்னா நீ தாராளமாக வாழ்ந்துக்கோ, நான் இந்த வீட்டிலே இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அங்கே விஜய்க்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர கோபமாகவும் அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் என்னால் காவேரி விட்டு விலகி வர முடியாது, அதே மாதிரி நான் இந்த வீட்டில் இருக்கிறதும் எனக்கு மரியாதையே இல்லை, நான் காவேரிக்கிட்டே நான் போகிறேன், நீங்களே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் மோ உடனே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வரவும் அவங்க தாத்தாவும் இங்கே ராதா இங்கே கல்யாணமே பார்த்தீங்கன்னா விஜய் எங்கே போகிற போகாத போகாதன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் ரொம்பவே வருத்தமாகவும் காவேரி கிட்டே போயிட்டு இது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தமாகவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி காவேரி கிட்டே போயிட்டுருக்காங்க. இங்கே நிவினுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இங்கே சாரதா வீட்டுக்கு வராங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வந்துட்டு போனாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்டே கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு போனாங்க, அங்கே காவேரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்தார். ஆனால் அங்கே வீட்டில் ஒரு பிரச்சனையாக அதை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதா கங்கா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக இங்கே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அங்கே அவங்க பாட்டியும் அவங்க தாத்தாவும் தான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே சாரதா வீட்டுக்கு போக உடனே பார்த்தீங்கன்னா இங்கே அதுக்குள்ளே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே கங்காவும் இங்கே காவேரியுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை பண்ணிட்டு வந்தாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே உள்ளே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னாச்சு விஜய், என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நீ குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா நான் திருப்பியும் அந்த வீட்டுக்கு போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லவும் உடனே இங்கே காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன பண்ணிட்டு வந்தாருன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன விஜய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு என்னால் பிடிக்கல, அதனால தான் அந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் நான் அப்போவே சொன்னேன் இல்லை, அந்த பிரச்சனையெல்லாம் வேணாம், நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டோம், ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டோம். உங்கள் பாட்டிக்கிட்டேயும் உங்கள் தாத்தா கிட்டேயும் என்ன பேசிட்டு வந்தீங்க, என்ன பெரிய சண்டை சண்டை போட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே அதெல்லாம் சண்டையெல்லாம் போடல, நான் வீட்டை விட்டு வீட்டில் இருக்கிறதுக்கு என்னால் பிடிக்கல, அதனால் நான் வெளியே வந்துட்டேன், அதெல்லாம் ஒரு விடு, நீ நம்ம அதெல்லாம் விட்டு தள்ளு, நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, இப்போ நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கிற வழியை பாரு, ஏன்னா அவங்கள நினச்சி நீ எதுவுமே ஃபீல் பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவே பார்த்தீங்கன்னா என்ன தம்பி அங்கே இதென்ன போய் பிரச்சனை பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லத்த அங்கெல்லாம் எதுவும் பிரச்சனைலாம் பண்ணல, நான் சும்மா போய் பேசிட்டு தான் வந்தேன், அந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு கொஞ்சம் மாதிரியாக இருந்துச்சு, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட சொல்கிறாங்க. சரி தம்பி நீங்கள் சாப்பிட்டீங்களா, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கூப்பிட்றாங்க. உடனே இல்லத்த இப்போ தான் வர வழியில் தான் சாப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைப்பா தம்பி நான் காஃபி மட்டும் வச்சுட்டு வரேன், காஃபி என்ன குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா விஜயும் சரி ஓகே அத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா வா விஜய் உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே நிவினுமே அங்கே இருக்கிறாங்க. என்ன விஜய் நீங்கள் வெளியில் போயிட்டீங்களா, கால் பண்ணால் கூட கால் பிக் பண்ணல, ஆஃபீஸுமே போயிட்டு கேட்டு பார்த்தேன் யாருமே பார்த்தீங்கன்னா எங்கே போயிருக்காங்கன்னே சொல்லலை. இங்கே உங்கள் வீட்டுக்கு வந்துமே கேட்டேன், உங்கள் தாத்தா கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே சொல்லாமல் கிளம்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அப்படி எங்கே தான் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் இங்கே விஜயுமே சொல்கிறாரு, சும்மா எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சா அதனால தான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனேன், வேறு எந்த ஒரு இதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் நேரத்துக்கு சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபுட்டு யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணேன், நான் வேறு எந்த காரணமும் இல்லை, நீ எப்படி இருக்க நிவின் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நானெல்லாம் நல்லா தான் இருக்கேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவினுமே சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எப்படியோ இங்கே சாரதாத்தை எப்படியோ மனசு மாதிரி உங்களை கூட்டிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும். நம்ம காவேரிக்கு வளகாப்பு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நி நிவினுமே இப்போ கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே ஆமாம் நிவின், நானும் யோசித்தேன், அவளுக்கு வளகாப்பு வைக்கணும், கிராண்டாக அது பண்ணணும், எனக்கு அதுதான் ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரியுமே பார்த்தீங்கன்னா இல்லை விஜய், இதுக்கு வளகாப்பெல்லாம் எனக்கு வேணாம், நான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வளகாப்பு வேறையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏன் பொண்டாட்டிக்கு நான் வளகாப்பு வைப்பேன், அது யார் கேட்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லுவோம் உடனே இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா ஆமாம் காவேரி, உனக்கு வளகாப்பு வச்சு பெருசாக பண்ணணும், செம்ம ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா விஜயுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக சிரிச்சு பேசி உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இதை நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிட்டு இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருந்தாவே அதுவே எனக்கு போதும், கடைசி காலத்தில் இந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் நான் அனுபவிக்கவே கூடாது, ஏன்னா இங்கே விஜயும் காவேரியும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அவங்க அப்பா ஆசையுமும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாரதாவுமே மனசில் நினச்சிக்கிட்டு அங்கே காஃபியும் போட்டுட்டு எல்லாருக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். இந்த பசுபதி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரொம்பவே ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தான், இப்போ அவன் சைலண்ட் ஆகிட்டு இருக்கான், இன்னும் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அவனும் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். சரி காவேரி, அந்த நலத்து பிரச்சனை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா காவேரியுமே அது இருக்கட்டும் விடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் உடனே பார்த்தீங்கன்னா சொல்லு காவேரி, என்ன பிரச்சனை ஆச்சு, அவன் பத்திரத்தை எடுத்துகிட்டு போனான்ல, கொடுத்துட்டானா, இன்னும் பிரச்சனை பண்ணி பண்ணிக்கிட்டே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டு நம்ம நம்ம நிலத்தை நான் மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன கங்கா எப்படி இப்போது ஜாப்பெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏதோ உங்கள் நீங்கள் மிஷின் வாங்கி கொடுத்தீங்களே அப்போலேருந்து ஏதோ ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பார்க்கலாமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.